Tube தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நிறைவுக்கு வரும் கல்வி நடவடிக்கை உயர்தர பரீட்சை தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. தமிழர் பகுதியில் இரவு நடந்த பயங்கரம், பரிதாபமாக உயிரிழந்த கடற்படை வீரர். கல்வி பொது தராதரத்தில் கல்வி கற்கின்ற மாணவர்களுடைய கல்வி நடவடிக்கையானது எதிர்வரும் 19ஆம் திகதி இரவு முற்றாக தடை செய்ய வேண்டும் என்றும், அவர்களுக்கான பரீட்சை நெருங்கிய வண்ணம் இருக்கின்ற இடத்தில் அவர்களுக்கான தனி வகுப்புகள் மற்றும் பாடசாலைகளில் வகுப்புகள், வெளி வகுப்புகள் என அனைத்தும் தடை செய்யப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவுறுத்தல்களை பின்பற்றி நடக்காதவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், மேலும் உயர்தர பரீட்சை தொடர்பான கருத்தரங்குகள் மற்றும் தனியார் வகுப்புகள், தனியாக இடம்பெறுகின்ற வகுப்புகள் என அனைத்தையும் முற்றாக தடை செய்ய வேண்டும் என்று பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை கடந்த காலங்களில் இடம்பெற்ற பரீட்சைகளின் போது பல கண்காணிப்பு நடவடிக்கைகள் தொடர்பில் தற்பொழுது அதிக கூடிய கவனம் செலுத்த உள்ளதாகவும், இந்த வருடத்திற்கான உயர்தர பரீட்சையானது நவம்பர் 25ஆம் திகதி ஆரம்பமாகி டிசம்பர் 20ஆம் திகதியில் முற்றாக முடிவடைந்து விடும் என்றும் பரீட்சை திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. திருகோணமலையில் உள்ள பகுதி ஒன்றில் இடம்பெற்ற வீதி விபத்தில் கடற்படை வீரர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவமானது 16ஆம் திகதி இரவு நேரம் இடம்பெற்றுள்ளதாகவும், மேலும் ஏச்சிலப்பற்று போலீஸ் பிரிவில் உள்ள மாவடி சேனை பகுதியிலே இந்த சம்பவமானது இரவு நேரம் இடம்பெற்றுள்ளதை அடுத்து கடற்படை வீரர் ஒருவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளதை அடுத்து மேலும் ஒருவர் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் சம்பூர் கடற்படை முகாமில் கடமையாற்றும் 49 வயது மதிக்கத்தக்க அதிகாரி ஒருவரை சிக்கிக் கொண்டுள்ளதாகவும், மேலும் கடற்படை வாகனமும் கெப்ரக வாகனமும் ஒன்று நேருக்கு நேர் மோதியதிலே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும், உயிரிழந்த சம்பவத்தில் விபத்து இடம்பெற்றுள்ளதை அடுத்து உடனடியாக காவல்துறையினருக்கு தகவலை வழங்கிய பொழுது சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் விபத்து தொடர்பான விசாரணைகளில் ஈடுபட்ட வேளை கெப்ரக வாகனமும் கடற்படை வீரருடைய வாகனமும் நேருக்கு நேர் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதை அடுத்து சம்பவ இடத்தில் உயிரிழந்த கடற்படை வீரரை உடனடியாக மீட்டு அப்பகுதியில் உள்ள வைத்தியசாலையில் கொண்டு செல்லப்பட்டுள்ளதை அடுத்து அவர் உயிரிழந்த போதும் அவருடைய உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொண்டதன் பின்னதாக சடலம் உறவினர் கையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். எனினும் இந்த சம்பவமானது பலரை துயரத்திற்கு உள்ளாக்கி இருக்கின்ற நிலையில் மேலும் ஒருவர் அப்பகுதியில் உள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு உங்களுடைய செய்திகளை அறிவதற்கு www.tamil24x7.com எனும் இணையதளத்தின் ஊடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.